எங்கள் அக்கா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இப்படி தாங்க வைப்பாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு இது எல்லாத்தையும் லைட்டாக எண்ணெய் போட்டு வதக்கிட்டு அதிலே மிளகாத்தூள், தனியாத்தூளும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் அதில் அரைச்சி வச்ச சாந்தையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கரைச்சி வச்ச புளியும் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. கடைசியாக வந்துட்டு இந்த மாதிரி கொதி வரும்போது சாம்பார் பொடி போட்டு நல்லா கொதி வரணுங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் பொரித்து வச்சுருந்த கத்திரிக்காவை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து நல்லா கொதி விட்டிங்கன்னா போதுங்க. கத்திரிக்காவும் வெந்துருங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.